கனவில் இதை பார்த்தால் நோய் வருங்க. கனவு காணாத மனிதர்களே இல்லை. கனவுகள் சிலருக்கு பயத்தையும் பலருக்கு பரவசத்தையும் தருது. கனவு மூலமாக ஆழ் மனதில் உள்ள சிக்கல்களை கண்டறிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக தீர்வு காணவும் முடியும். பிரபல மனநல ஆராய்ச்சியாளர் சிக்மண்ட் ஃப்ராய்டு செய்த ஆராய்ச்சிகள் என்ன கூறுது அப்படின்னா, இரவில் உறக்க நிலையில் கனவு காணுவதன் மூலமாக மூளை வளர்ச்சி அடைகிறதாம். அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, நாய்களும் பூனைகளும் கூட கனவு காண்கின்றதாங்க. நாம் காணக்கூடிய கனவுக்கு ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. நாம் கொஞ்சமும் நினைத்து பார்க்காத எதிர்பார்க்காத கனவுகள் தோன்றுவதே உண்மையான கனவுகள்ங்க. அப்படிப்பட்ட கனவுகளுக்கு உரிய பலன்களை தான் சொப்பன சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இரவில் முதல் ஜாமத்தில் கண்ட கனவு ஒரு வருடத்திலும், இரண்டாவது ஜாமத்தில் கண்ட கனவு 8 மாதத்திலும், மூன்றாவது ஜாமத்தில் கண்ட கனவு 4 மாதத்திலும், விடியும் வேளையில் அதாவது நான்காவது ஜாமத்தில் கண்ட கனவு 10 நாள் அல்லது ஒரு மாதத்துக்குள் பலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குதுங்க. எல்லோரும் கனவுகளை கலர் கலராக வருவதில் சிலருக்கு கருப்பு வெள்ளையில் வரும். ஏன் சிலருக்கு மட்டும் கனவுகள் கருப்பு வெள்ளையாகவும் சிலருக்கு வண்ணமாகவும் வருகிறது என்பதை யாராலுமே கூற முடியாதுங்க. நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம கனவுல மரணம் வந்தால் என்ன பலன் அப்படின்னா, இறந்து போன பெற்றோர் முன்னோர்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா கனவு காண்பவருக்கு விரைவில் வர இருக்கும் ஆபத்து இல்லைன்னா கஷ்டங்களை பற்றி சுட்டி காட்டி எச்சரிக்கை பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. மரணம் அடைவது போல கனவு கண்டா அதை நினைத்து பயப்பட வேண்டாங்க. அது நன்மையான கனவு தான். இது வரைக்கும் உங்கள் உடல் ரீதியான ஏதாவது நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாம் சரியாயிடும். உறவினர் ஒருவர் இறந்து விட்டது போல கனவு காண்பது அப்படிங்கிறது அவருடைய துன்பங்கள் தீரும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தங்க. அந்த கனவை யார் கண்டாங்களோ அவங்களுக்கு துன்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த துன்பங்கள் விலகுங்க. நண்பன் ஒருவன் இறந்து போவது போல கனவு காண்பவனுக்கு வெகு விரைவில் நல்ல செய்திகள் நல்லது நடக்கும் அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தங்க.
குழந்தைகளோட மரணம் உங்கள் கனவுல வந்தால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகள் இறப்பது போல கனவு காண்பது அவருக்கு வரப்போகின்ற பேராபத்து ஒன்றை குறிப்பிடும். தன்னோட மனைவி இறந்து விட்டது போல கனவு கண்டா மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்கப் போவதை குறிப்பிடுங்க. இறந்து போன மனைவி மேல் உலகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை நிம்மதியாக அமையும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சண்டை போடுற மாதிரி யாருக்கிட்டையாவது வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாம். சண்டை சச்சரவுகளில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது போல கனவு கண்டா அவங்களோட வாழ்க்கையில் அமைதியானதாக எல்லார்கிட்டையும் சுமூக உறவு கொண்டதாக அமையுங்க. சண்டை நடைபெறும் இடத்துல பிறர் அடிப்பது போன்று கனவு கண்டா அவங்களுக்கு விரோதிகளே இல்லை என்று சொல்லலாங்க. பகைவர் இருந்தாலும் அவங்களோட பகை மறந்து நண்பர்களாக மாறுவாங்க. தனக்கு அபாயமும் தொல்லைகளும் ஏற்படுத்துவதாக கனவு கண்டால் பலன் நேர்மாறா நிகழுங்க. அவரோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியானதாக நிம்மதியானதாக மாறுங்க. தான் அடிபட்டு காயமடைந்ததாக கனவு கண்டீங்க அப்படின்னா பொருள் அபிவிருத்தி ஏற்படக்கூடுங்க. அதே நேரத்தில் கத்தி போன்ற ஆயுதங்கள்னால அடிபட்டு காயமடைந்ததாக கனவு காண்பது நல்லது இல்லைங்க. பழி வந்து சேருங்க. அதனால செய்யக்கூடிய செயல்களில் கவனமாக இருங்க. உங்கள் கனவுல கோயிலை பார்த்தீங்க அப்படின்னா நன்மையான பலன்களை தருங்க. செய்யும் வியாபாரம் முன்னேற்றம், புனித யாத்திரை செல்ல போவதை உணர்த்துதுங்க. ஆலயத்தில் நுழைந்து இறைவனை வழிபடுவது போல கனவு வந்தால் ஈடுபடும் செயல்களில் முதல்ல சில முட்டுக்கட்டைகள் எதிர்படும். ஆனாலும் தெய்வத்தின் அருள்னால முடிவில் செயல் நன்மையாகவே முடியுங்க. அதே நேரத்தில் பாலடைந்த இல்லைன்னா தெய்வ விக்கிரகம் இல்லாத கோவிலை காண்பது நேர்மாறான பலன்களை தருங்க. முயற்சிக்கும் செயல்களில் தோல்வியும் பொருள் நஷ்டமும் ஏற்படுங்க. உங்கள் கனவுல அரசியல்வாதிகள், பதவியில் உள்ளவங்களோட அறிமுகம் ஏற்படுவதாக கனவு கண்டீங்கன்னா சமூகத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் உண்டாகுங்க. அரச குடும்பத்தாரோட பழகுவது போல கனவு வந்தால் நண்பர்கள் மூலமாக பொருள் உதவி கிடைக்குங்க. மணமாகாத இளம்பெண் இந்த கனவை கண்டீங்கன்னா அவளை திருமணம் செய்ய போகும் மாப்பிள்ளை அவள் குடும்பத்தை விட பன்மடங்கு வசதியோடு இருப்பான் அப்படின்னு சொல்லலாங்க. தேவலோக பெண்களை ஆண்கள் கனவுல கண்டா எதிர்பாராத நன்மைகள் உண்டாகுங்க.
மணமான மங்கையர் இந்த கனவை கண்டால் பொருள் வரவு உண்டுங்க. தன்னை விட வயதில் மூத்தவங்க இல்லைன்னா மகான்கள் தன்னை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வதாக கனவு கண்டா தொழிலில் உயர்வும் பொருள் சேர்க்கையும் உண்டாகுங்க. புதிய வாய்ப்புகளும் தேடி வருங்க. உங்கள் கனவுல ஆரஞ்சு பழத்தை கனவுல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பொருள் இழப்பு ஏற்படுங்க. நோய் இல்லைன்னா விபத்தில் உடல் காயம் உண்டாகலாங்க. வீண் பழி சுமத்தப்பட்டு பெயர் கெடவும் கூடுங்க. கனவுல இஞ்சியை பார்த்தீங்கன்னா நோய்கள்னால பாதிப்பு ஏற்படுங்க. அதுவே விருந்து படையல் போட்டு தனியாக சாப்பிடுவதாக கனவு கண்டீங்கன்னா பிரிவு ஏற்படுங்க. தொழில் நஷ்டம் ஏற்படுங்க. குடும்பத்தில் சச்சரவு அதிகரிக்குங்க. பலரோட சேர்ந்து விருந்து சாப்பிடுவது போல கனவு கண்டீங்கன்னா உயர்வு தான் ஏற்படுங்க. திருமணமாகாதவங்க இந்த கனவை கண்டா விரைவில் திருமணம் நடைபெறுங்க. திருமணமானவங்க விருந்து சாப்பிடுவதாக கனவு கண்டா விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்கள் கனவுல எலும்பை காண்பது விசேஷங்க. சதைத்திறன் ஒட்டியதாக உள்ள எலும்பை கண்டா விரைவில் பணக்காரர் ஆவீங்க. மனிதரோட எலும்பை கண்டா முன்னோர்கள் வைத்து சென்ற சொத்து அவரை வந்தடையுங்க. பற்கள் உடைவது இல்லைன்னா விழுவது போல கனவு கண்டா ஒருவர் தங்களை பயன்படுத்தி கொண்டு இருப்பதை குறிக்குங்க. தான் ஓடிக்கொண்டிருப்பது போல கனவு கண்டா தொழில் அபிவிருத்தி அடையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. வீட்டு சுவரில் இல்லைன்னா கூரையில் நூலாம்படை அப்பி இருப்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படுங்க. கனவுல கடலை காண்றவங்க சிறிது முயற்சி செஞ்சிங்கன்னா வெளிநாடுகளுக்கு போவதற்கான வாய்ப்பு எளிதாக கிடைக்குங்க. அயல் தேசத்தாரோட வியாபார தொடர்பு ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்குங்க. வெளிநாட்டு வேலை கிடைக்குங்க. கனவுல கிணற்றை காண்பது நல்லதாகுங்க. மனமாகாதவங்களுக்கு மனமாகுங்க. மனமானவர்களுடைய குடும்பத்தில் வேறு எவருக்கேனும் திருமணம் நடைபெறுங்க. கிணற்றில் இறங்கி நீந்தும் போது நீருக்கு மேலே தலையை தூக்கி இருப்பது போல கனவு கண்டா முயற்சிகள் வெற்றி பெறுங்க. மாறாக தலை தண்ணீரில் அமிழ்ந்திருப்பதை போன்று இருந்தால் வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களும் நஷ்டங்களும் உண்டாகுங்க. கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுப்பது போல கனவு கண்டால் நினைத்த செயல்கள் இனிதே முடியும் என்று குறிப்பிடுங்க. கீழே விழுவது போல கனவு கண்டா பொருள் நஷ்டமடைய நேரிடுங்க.
நிச்சய தாம்பூலம் வைப்பதை காண்பது நல்லதுங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த வைபவத்தை கனவுல கண்டா விரைவில் அவங்களுக்கு திருமணம் நடைபெறுங்க. கை வளையல் அணிந்திருப்பது போல கனவு காணும் பெண்களின் மணவிழா வெகு விரைவில் நடைபெறுங்க. திருமணமானவங்க என்றால் அவங்களின் கணவருக்கு வருமானம் அதிகரிக்குங்க. கை வளையலை கண்டெடுத்தார் போல கனவு கண்டா எதிர்பாராத வகையில் பெரும் சொத்து வருங்க. அதே நேரத்தில் வளையல் உடைந்து விட்டார் போல காண்பது கெடுதலுங்க. அதனால் காணக்கூடிய கனவுகளில் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் கனவுல சீப்பை கண்டா சிக்கல் உண்டாகுங்க. சீப்பால் தலைவாரி கொள்வது போல கண்டா காரிய வெற்றி ஏற்படுங்க. நோயாளி ஒருவர் இந்த கனவை கண்டால் அவருடைய நோய் விரைவில் குணமாகுங்க. கனவுல நண்டை கண்டால் நாம் செய்யும் செயல்களில் இடையூறுகள் ஏற்படுங்க. அந்த செயல் வெற்றி பெறாதுங்க. கடலில் பயணம் செல்லும் மாலுமிகள் கனவில் கண்டால் கப்பலுக்கு பேராபத்தாக முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.